தமிழ்நாட்டில் வாழும் முத்தரையர் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜே மாந்தோப்பு லோகேஷ் முத்தரையரின் முதற்கண் வணக்கம் மக்களே. நம்ம முத்தரையர் சமூகத்தில் உள்ள ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் வந்து கே கே செல்வகுமார்னு பேரையும் முடியை வளர்த்துக்கிட்டு இந்த முத்தரையர் சமுதாயத்தை ஏமாத்தும் நபர்கிட்ட வந்து நீங்கள் கேள்வி கேட்கணும். தமிழ்நாடு பூரா மாநாடு அழைப்புன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுக்க வர்றாரு, கண்டிப்பாக நீங்கள் கேள்வி கேட்கணும். என்ன கேள்வினா, நான் இந்த சாதியை காப்பாற்றுற காப்பாற்றுற சொல்லிட்டு தேர்தல் நேரத்தில் முத்தரையர் மக்களை அடமானம் வைக்கிறது மட்டும் இல்லாமல், நம்ம மன்னர் இருக்கார்ல, பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மன்னர் இருக்காங்கல்ல, மன்னருக்காக தான் நம்ம சமுதாய பணி பண்ணுறோம். நம்ம மன்னரே அடமானம் வச்சிடறாப்புல மாற்று சமூகத்துட்டு. அதாவது வந்து கோயில்பட்டியில் வந்து அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு நன்றாகவே தெரியும், அந்த சிலை வந்து முத்தரையர் சிலை தான் அப்படின்னு, மன்னர் சிலை தான் அப்படின்னு தெரியும். அந்த சிலையை வந்து வைப்பதற்கு காரணமே கேகேஎஸ் தான். இன்னைக்கு கே கே செல்வகுமார்ட்ட நீங்கள் இந்த கேள்வியை தெளிவாக கேட்கணும். என்ன கேள்வினா, முக்குலத்தோர் சமூகத்தை திட்டுறாப்புல, ஆனால் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து நம்ம முத்தரையர் சிலையை பயன்படுத்துகிறாங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட திருச்சி மாவட்டத்தில் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, மணப்பாறை பகுதியில். இதே திருச்சி மாவட்டத்தில் இந்த நிலைமைனா மற்ற மாவட்டத்தில் உள்ள முத்திரையரோட நிலைமை, நம்மளோட அடையாளமே, நம்மளோட தெய்வமே, நம்ம சமூகப்படி பண்ணுறது, உயிர் மூச்சு ரத்தம் சதை எல்லாமே நம்ம பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மன்னருக்காக தான் எல்லாமே பண்ணுறோம். மன்னரையே வந்து மாற்று சமூகம் பயன்படுத்துது. அதை எதிர்த்து வந்து எந்த இடத்துலையும் கே கேஸாக இருக்கட்டும், குருமணி அண்ணனாக இருக்கட்டும், சங்கத்தில் உள்ள பொறுப்பாளர்கள், கட்சியில் உள்ள பொறுப்பாளர்கள், கூட இருக்கிற தம்பிகள் யாருமே எந்த கேள்வியும் கேட்கறது இல்லை. அப்போ என்ன ரீசன்? நீங்கள் இந்த சமுதாயத்தை மக்களை நேசிச்சு இந்த மன்னரை மீட்க வந்தீங்களா, இல்லை மன்னரையும் அந்த மக்களை வச்சு அடமானம் வச்சு நீங்கள் நீங்கள் கே கேஸுங்கிற நபர் வந்து நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. மற்றபடி இந்த சமுதாய மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இந்த சில பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கலவரமாக போக வேண்டிய சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கு. இதையெல்லாம் நான் எதிர்த்து கேள்வி கேட்கறதுனால என் மேலே தவறான வழக்கை போட வச்சது இதே கே கே செல்வகுமார், குருமணி அண்ணன் தான். என் மேலே வந்து P C R வழக்கை கூட பதிவு பண்ண வச்சிடறாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து எல்லா விஷயத்தையும் வந்து கேகேஎஸுக்கு கேகேஎஸ் வந்து நம்ம தவறாக சொல்லலை. அதாவது சமுதாய பணி பண்ணுற இந்த முத்தரையர் மக்களை வச்சு தான் சமுதாய பணி பண்ணுறீங்க. ஆனால் இந்த மக்களை வந்து தொடர்ச்சியாக ஏமாத்திக்கிறதுக்கு என்ன காரணம்? மாற்று சமூகத்தை திட்டுற நீங்கள் வந்து திட்ட சொல்லலை, சட்ட ரீதியாக கூட நீங்கள் ஃபாலோ பண்ணல. கோயில்பட்டி முத்தரையர் சில பிரச்சனையை அந்த சமுதாயத்தோட நல்ல நட்பில் இருக்கீங்க, அவங்களோட குருபூஜையை கலந்துக்கிறீங்க, சான் பாண்டியன் அவரை பார்க்குறீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற நபர்களை பார்க்குறீங்க. அதே சமூகத்தோட கூலிப்படையோட லைனில் இருந்துக்கிட்டு என்னை வந்து மிரட்டுறீங்க, மறைமுகமாகவும் மிரட்டுறீங்க, என்னை வந்து நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு எல்லாமே செல்வகுமார் தான் பண்ணிகிட்டு இருக்காப்புல. குருமணி அண்ணனும் செல்வகுமார் தான் இந்த வேலையை முழுக்க முழுக்க சொந்த சமுதாயம் மேலே கேஸ் போடுறது. கோயில்பட்டி சில பிரச்சனையை பற்றி ஒரு வார்த்தை இது வரைக்கும் செல்வகுமார் அவரும் குருமணி அண்ணன் எந்த இடத்துலயாவது பேசியது உண்டா? சமுதாய உணர்வு உள்ள கூட இருக்கிற தம்பிகள் நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறீங்க. நான் வந்து கேகேஎஸ் கட்சியில் தான் அஞ்சு வருஷமாக சங்கத்தில் இருந்தேன். இப்போ வந்து ஒரு அடிமட்ட தொண்டனா, ஒரு சாமானிய முத்திரைன்னு அந்த கேள்வியை கேட்குறேன். எல்லா பிரச்சனையும் பேசுகிற நீங்கள் எதுக்கு சில பிரச்சனையை மட்டும் பேச மாட்டேங்கிறீங்க? நான் திரும்பவும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் முத்தரையர் சமுதாயத்திற்கு எல்லாத்துலேயும் சாப்பிட்றதுக்கு சோறு இருக்குது, எல்லாமே இருக்குது, வீடு இருக்குது, எல்லாத்துலேயுமே எல்லாமே இருக்குது. எதையும் வந்து நீங்கள் மாற்றணும் அவசியம் இல்லை. மாநாடு டயத்தில் மட்டும் நீங்கள் மாற்றுவீங்களா?
நீங்கள் மாற்றணும் அப்படி நினச்சிங்கன்னா தைரியம் உள்ள ஆம்பளையாக இருந்தால் கே கே எஸ் குருமணி கட்சியில் உள்ள ஒரு சில பொறுப்பாளர்கள் சில பிரச்சனைக்காக உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியுமா? அதை பற்றி சில பிரச்சனை பற்றி பேசுனாலும் என் மேலே PCR அந்த சமுதாயத்து மூலமாக PCR போட வைக்கிறீங்க, என் என் மேலே அந்த சமுதாயத்து மூலமாகவே. இதே.